ரயில் பற்றிய கனவு பலன்கள். ரயில் என்ஜினை மட்டும் கனவில் கண்டால் நீங்கள் நெடுங்காலமாக பிரிந்திருந்த ஒரு பழைய காதலியை அல்லது காதலரை மீண்டும் சந்திக்கப் போகிறீர்கள். நீங்கள் அந்த பழைய உறவுகளை இப்போது நினைவுபடுத்திக் கொள்வதற்கோ செயல் ஆற்றுவதற்கோ முயலாதீர்கள். அதனால் உங்களுக்கு துன்பங்கள்தான் ஏற்படும். ஆகையால் வெறும் நண்பர்களாக இருந்துவிடுங்கள். ரயில் தண்டவாளத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருந்தும் மனதில் உற்சாகமில்லை. காரணம், நீங்கள் எப்போது பார்த்தாலும் உங்கள் அன்றாட அலுவல்களிலேயே மூழ்கி கிடக்கிறீர்கள். இனி அந்த நிலைமை மாறப்போகிறது. சில உற்சாகமான பொழுதுபோக்குகளில் நீங்கள் ஈடுபட போகிறீர்கள். அந்த பொழுதுபோக்குகள் மிகவும் பயனுடையவையாகவும் அமையப் போகின்றன. ரயில் வண்டி தொடரை கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் சில சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் அதற்கு உரிய தருணம் இது அல்ல. இன்னும் சிறிது காலம் வரையில் இப்போது போலவே எல்லாம் நடந்து கொண்டு இருக்கட்டும். பிறகு எல்லாம் தாமாக சீர்பட்டுவிடும்.
கனவு சாஸ்திரத்தின்படி பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படும் அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரையிலான நேரத்தில் காணும் கனவுகள் உடனடியாக நிஜமாகிவிடும். இந்த சமயத்தில் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருப்பதால் நாம் நினைக்கும் அல்லது கனவில் காணும் விஷயங்கள் உடனடியாக நிஜமாகி விடுகின்றன. இரவில் 6 மணி முதல் 8:24 மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், 8:24 மணி முதல் 10:48 மணிக்குள் கண்ட கனவு 3 மாதத்திலும், இரவு 10:48 மணி முதல் 1:12 மணிக்குள் கண்ட கனவு ஒரு மாதத்திலும், இரவு 1:12 மணி முதல் 3:36 மணிக்குள் கண்ட கனவு 10 தினங்களிலும், விடியற்காலை 3:36 முதல் 6 மணிக்குள் கண்ட கனவு உடனடியாக பலிக்கும் என்று பஞ்சாங்க சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நல்ல கனவாக இருந்தால் மகிழ்ச்சி, கெட்ட கனவாக இருந்தால் அதன் கடுமையினை குறைக்க பரிகாரம் செய்யலாம். கெட்ட கனவு கண்டவர்கள் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. அன்று பசுவுக்கு புல், பழம், கீரை கொடுக்க வேண்டும். அதன் முன் நின்று தான் கண்ட கனவினை மனதிற்குள் சொல்ல வேண்டும். குலதெய்வ வழிபாட்டினை முறையாக செய்து வழிபட வேண்டும். நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கனவுகளுக்கும் நம்முடைய நிகழ்கால மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது.
இவற்றில் குறிப்பிட்ட சில கனவுகள் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே உணர்த்தி நம்மை எச்சரிக்கும் அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. கெட்ட கனவுகள் என நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ்மனது நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்மை தயார்படுத்திக் கொள்வதுடன் குலதெய்வ வழிபாடுகளையும் மேற்கொண்டால் ஆபத்துக்கள் விலகும். பகல் நேரத்தில் காணும் கனவுகள் பலிக்காது.